நம்முடைய ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய Om temple world YouTube சேனலில் இன்றைக்கி ஒரு முக்கிய பதிவை கொண்டு வந்திருக்கோம். அந்த பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கும் மகா சனி பிரதோஷத்தை பற்றி நம்ம ஒரு குறிப்பிட்ட சில முக்கிய விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். இதில் அருமையான பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முத முதல்ல வர்றதா இருந்தால் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா மகா சனி பிரதோஷத்தை பற்றி. இந்த மகா சனி பிரதோஷம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு முக்கியமான அதிக பலன்கள் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பிரதோஷம். மாதம் மாதம் இருமுறை பிரதோஷம் வரும். வளர்ப்பிற பிரதோஷம், தேய்பிற பிரதோஷம்னு. ஆனால் சனிக்கிழமையும் திரியோதோஷ திதியும் சேர்ந்து வர்றது தான் இந்த மகா சனி பிரதோஷம். அன்னைக்கு இந்த பிரதோஷம் பார்க்குறதுனால நமக்கு பலவிதத்தில் நன்மைகள் கிடைக்கும். அதில் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், நம்ம எதற்காக இந்த மகா சனி பிரதோஷத்தை பார்த்து வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பதிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம தொடர்ந்து 1000 பிரதோஷம் பார்ப்பதனால நமக்கு ஏற்படக்கூடிய பலனை இந்த ஒரே பிரதோஷத்தில் நம்ம கண்டிப்பாக அந்த பலனை பெற்றிட முடியும் அப்படின்னு தேவர்களாலும் ரிஷிகளாலும் முனிவர்களாலும் சொல்லப்பட்டிருக்கு. வசதி உள்ளவங்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு சிவாலயத்தில் அந்த பிரதோஷத்தோட முழு செலவை ஏற்றுக்கிட்டு அந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அன்னைக்கு முழு பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை முடியாதவங்க அன்னைக்கு ஒரு நாள் விரதமும் இருக்கலாம். எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த சனி பிரதோஷங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிரதோஷம். அன்னைக்கு நம்ம முழு உபன்யாசமாக இருந்து இந்த பிரதோஷத்தை மேற்கொள்ளலாம். முடியாதவங்க அந்த பிரதோஷ வழிபாட்டை கோயிலில் போயாவது கண்டிப்பாக வழிபடுறது ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். முடிந்தவங்க உங்களால் முழு அபிஷேக விஷயத்தை ஏற்றுக்க முடியலனாலும் நந்தியம் பெருமானுக்கு அருகம்புல், வில்வ இலை, நெய் விளக்கு, பச்சரிசி, அச்சு வெல்லம், இது மாதிரி உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு அபிஷேக பொருளை வாங்கி கொடுத்து தேன், இதுமாரி பஞ்சாமிர்தத்துக்கு உண்டான விஷயங்கள், மஞ்சள், குங்குமம், திரவியப்பொடி, தயிர், பால், இது மாதிரி இளநீர், இதுமாரி பல விஷயங்கள் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அதுக்குண்டான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான வலம் வரும் விதத்தை தான் சோம சூக்த பிரதட்சணம் என்பார்கள். அதாவது சோம சூக்தம் என்றால் அபிஷேகம் நீர்விலும் கோமுகி தீர்த்த தொட்டியை தான் குறிக்கிறது. இந்த தொட்டியை மையமாக வச்சு தான் வலம் வரும் இடமான இடவளமாக மேற்கொள்ளப்படும் பிரதட்சணத்தான் நம்ம பிரதோஷ பிரதட்சணம் அப்படின்னு சாஸ்திரங்களை மிகவும் துல்லியமாக குறிப்பிடப்படுது. அதாவது நித்திய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என 20 வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகிறது. ஆனால் இந்த மகா சனி பிரதோஷத்தை நம்ம வழிபடுவதனால ஈசனுடைய முழு அருளாசிகளும் சகல பாவங்களும் விலகி புண்ணியங்கள் சேரும், சகல சௌபாகியங்கள் உண்டாகும், இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிட்டும் அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுது. அன்னைக்கு எந்த தானம் நம்ம செஞ்சாலும் அது அளவற்ற பலன், அதாவது குறிப்பிட்ட இப்படி இவ்வளவுதான் அப்படிங்கிற அளவு இல்லாமல் அளவற்ற பலன்கள், எண்ணிலடங்காத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு இந்த சனி மகா பிரதோஷத்தை பெருசாக சொல்லப்படுது. பொதுவாக பிரதோஷத்தை மனிதர்களான நம்ம தான் போய் கோவில்களில் அந்த அபிஷேக ஆராதனையை வழிபடுவோம். ஆனால் இந்த சனி மகா பிரதோஷத்தை அன்னைக்கு மட்டும் மேலோகத்திலிருந்து தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் ஈசனோட நாட்டியத்தை, அதாவது இந்த பிரதோஷ கால நேரத்தில் அந்த அபிஷேக ஆராதனையை பார்த்துட்டு அந்த ஊர்வலம், அதாவது கோயிலை சுற்றுப்பிரகாரங்களில் அலங்காரம் பண்ணி சிவபெருமான் வர்றதை கண்ணுக்கு நேராக பார்க்கறதுக்கு மேலோகத்திலிருந்து இவங்க எல்லாரும் வர்றதா அந்த நாளை மிகவும் சிறப்பாக சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பிரதோஷம்தான் இன்றைக்கி நடக்கக்கூடிய மகா சனி பிரதோஷம். இந்த பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம நந்தி தான் அன்னைக்கு மூலவர். அதாவது உள்ள சிவன் மூலவராக இருந்தாலும் அந்த நந்திக்கு அபிஷேகம் பண்ணும்போது மற்ற உள்ள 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 உப தெய்வங்களை திரையிட்டுட்டு நந்திக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ நம்ம நந்தியை மட்டும்தான் வழிபடணும். அப்போ தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். நந்தியை விட்டுட்டு பிரகாரத்தை சுற்றுறதோ மற்ற உப தெய்வங்களை வணங்குவதோ கூடாது அப்படின்னு ஐதீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிரதோஷத்தை எதுக்கு நம்ம இவ்வளோ ஒரு பெரிய சிறப்பாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பாற்கடலை கடையும் பொழுது முதல்ல ஆழகால விஷம் வருது. அந்த ஆழகால விஷத்தை மக்களை காப்பாற்றுறதுக்காக ஈசனே அந்த விஷத்தை எடுத்து பருகிறாரு. பருகின சிவன் ஏகாதசி அன்னைக்கு தான் அந்த ஆழகால விஷத்தை பருகிறாரு. அவர் அந்த ஆழகால விஷத்தை உண்டதனால் முழு மயக்கத்திலே இருக்கார்.
துவாதேசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்து பின்னர் மறுநாள் திரியோதச திதி, அதாவது துவாதேசி அன்னைக்கு மறுநாள் திரியோதச திதி வரும். அந்த திதி அன்னைக்கு சாயந்தரம், அதாவது இரவும் இல்லாமல் பகலும் இல்லாமல் இரண்டும் சந்திக்கக்கூடிய அந்த 4:30லேருந்து 6 மணிக்குள்ள அவர் கண் விழித்து ஒரு நடனம் ஆடுகிறார். அந்த நடனம் பிரளய தாண்டவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சந்தியா நிருத்தம் எனும் நாட்டியத்தை அவர் ஆடுறதுனால ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல் என ஐவகை தொழிலையும் அவர் ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்வு நடந்ததாக இந்த பிரதோஷத்தை பெரிய விஷயமாக சொல்லப்படுது. அதுலேயும் இந்த மகா சனி பிரதோஷத்தை வணங்குவதனால நமக்கு 5 வருடம் சிவாலயத்தில் இருந்து நம்ம சிவனை சிவத்தொண்டு செஞ்சு சிவன் நாமத்தை ஜெபித்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு பலனையும் இந்த மகா சனி பிரதோஷம் நமக்கு அல்ல அல்ல அள்ளி கொடுக்கும் அப்படின்னு மிகப்பெரிய சான்றோர்களும் தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் இதை பெரிய விஷயமா சொல்கிறாங்க. பிரதோஷ நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய பலவித மந்திரங்கள் நமக்கு தெரிந்த சிவபுராணம், சிவனுடைய பாடல்கள் எது வேணாலும் படிக்கலாம். முடியாதவங்க நமச்சிவாயம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொன்னாலே 7 தலைமுறையில் செய்த அனைத்து விதமான பஞ்சம பாதகங்கள், பாவங்கள் அனைத்தும் அழிந்து போயிடும் அப்படின்னு இந்த மகா சனி பிரதோஷத்தை பெருசாக சொல்கிறாங்க. மற்ற பிரதோஷத்தில் நம்மளுடைய வேண்டுதல்கள், ஜபங்கள், ஸ்லோகங்கள், சொல்லக்கூடிய மந்திரங்கள் இதில் அனைத்திலும் கிடைக்கக்கூடிய பலன்களை விட பல மடங்கு எண்ணில் அடங்காத கணக்கே சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பலன் இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஜபங்களாலும் மந்திரங்களாலும் நம்ம உச்சரிக்கக்கூடிய நமச்சிவாயா அப்படிங்கிற என்கிற ஒரு மந்திரத்தினாலையும் பல மடங்கு பலன்களை அள்ளி சிவபெருமான் நமக்கு கொடுக்கறதா மிக பெரும் விஷயமாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மகா சனி பிரதோஷங்கிறது சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து விடுபடவும் அவருடைய தாக்கம் குறையவும் அஷ்டம சனி, கண்டக சனி, பாத சனி இது மாதிரி சனி பகவானுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் சனி தோஷங்களிலிருந்தும் விடுபடுறதுக்கும் இந்த மகா சனி பிரதோஷம் மிகப்பெரிய ஒரு பிரதோஷமாக சொல்லப்படுது. சனிக்கிழமையும் திரையோதச திதியும் மறுபடியும் எதுக்கு இதை நான் உங்களை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த மகா சனி பிரதோஷத்தை தயவு செஞ்சு யாரும் தவற விடாதீங்க. அதற்காகத்தான் மறுபடியும் இதை அந்த சனிக்கிழமையும் திரியோதச திதியும் சேர்ந்து வர்றது மகா சனி பிரதோஷத்தை தவற விடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்.
இந்த பிரதோஷ வழிபாட்டில் நந்தி அபிஷேகம் முடிஞ்ச உடனே எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி வந்துடக்கூடாது. அதற்கப்புறமா நந்தி வாகனத்தில் சிவபெருமான் கோயிலை வலம் வருவார், அதில் கலந்துக்கணும். அதற்கப்புறமா இந்த பிரதோஷ நாளில், அதாவது சோமஸ்கந்தர் சக்தியோடும் முருகப்பெருமானோடும் இணைந்த சோமஸ்கந்தரை தரிசிப்பதனால நம்முடைய குடும்ப உறவுகள் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நடராஜரையும் இந்த பிரதோஷ நாளில் நம்ம வழிபடும் பொழுது, ஏன்னா அன்னைக்கு அவர் நடனம் ஆடினதால் அந்த நடராஜரை வழிபடுறது இன்னும் நமக்கு பலனை கூட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகவே இந்த சனி பிரதோஷத்தை வணங்குவதனால நமக்கு பலவிதமான நன்மைகள் மட்டும் இல்லாமல் நம்ம 5 வருடம் பல ஆயிரம் பிரதோஷங்கள் பார்த்த பலன் எல்லாமே நமக்கு ஒன்றிணைந்து இன்றைய ஒரு நாள்லே கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக அனைவரும் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய Om temple world YouTube சேனலில் தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நந்திக்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் ஆராதனைகளை பிரதோஷ வழிபாடை நம்முடைய சேனலில் இன்று சாயங்காலம் ஒரு 5 மணி போல் நேரடியாக நம்ம ஒளிபரப்ப போகிறோம். பணி நிமித்தமாகவோ உடல்நிலை சரியில்லாமையோ உங்களால் கோயிலுக்கு போக முடியாதவங்க வருத்தப்பட வேண்டாம். நம்முடைய சேனலில் நம்ம நேரலையாக இந்த பிரதோஷ வழிபாடை காமிக்க போகிறோம். அனைவரும் இதை பார்த்து ஈசனுடைய அருளை பெற்று இந்த சனி பிரதோஷத்தினால் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.